தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் என்ன, இந்த பயிற்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறது? வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் கவலையப்படாதீங்க. நீங்கள் தான் அடுத்த எஸ்ஐ, நீங்கள் தான் அடுத்த போலீஸ், நீங்கள் தான் அடுத்த இராணுவக்காரர், எல்லாம் நீங்கள் தான். ரொம்ப நாள் கனவு சார், பாடி பில்டிங் பண்ணி உடம்ப வச்சுருக்கேன். எனக்கு எப்போ சார் இந்த இது கிடைக்கும்? ஆர்மியில் போய் நின்று அப்படியே கிச்சு கிச்சு கிச்சுன்னு சுடணும். போன உடனேலாம் சுட விட மாட்டாங்க, போர் வந்தால் தான் சுட முடியும். இருந்தாலும் அப்படி சொல்லும்போது நான் பட்டாளத்தில் வேலை செய்கிறேன். ஒரு வகையில் பிரச்சனை, ஒரு வகையில் நல்லது. ஒரு வகையில் பிரச்சனை என்ன? சுக்கிரன் எட்டாம் இடத்தில் வரும் பொழுது மனைவியுடன் கிளாஷஸ் வரும், தேவையில்லாத சண்டைகள் எல்லாம் வரும். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன பிரச்சனைகள் வரும் என்றால் ஸ்கின் இஷ்யூஸ் வரும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். பிரைடல் மேக்கப் போன்ற கல்யாண காரியங்கள்லாம் பண்றவங்க, திருமணத்திற்கான ஒரு கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். சுக்கிரன் விபரீத ராஜயோகத்தை தருவதால் மனைவியால் மகிழ்ச்சி, மனைவியால் சந்தோஷம் போன்றவை ஏற்படுகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் தீர்வதற்கான உபாயங்கள் கண்முன் தெரிகிறது. சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், டிஎன்பிஎஸ்சி, பிஎஸ்ஆர்பி, ஆர்ஆர்பி அதெல்லாம் நான் ட்ரை பண்ணணும்னு ஆசை சார். எனக்கு வேலை கிடைக்குமா? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? எத்தனை வருட கனவு தெரியுமா சார், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா போன்றவைகள் எல்லாம் உங்களுக்கு எளிதில் கைகூடும். ப்ரமோஷன் விஷயங்கள், அதே மாதிரி எட்டாம் இடத்திலே ஆறுக்குடையவன் மறைவதால் கிடைக்கின்ற விபரீத ராஜயோகம். எப்படியாவது நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கியே தீர்வேன், இரநூறு பர்சன்ட் கிடைச்சிடும். கவலைப்படாத தனுசு ராசிக்காரர்கள் மிக பிரம்மாண்ட உயரங்களுக்கு செல்ல போகிறீர்கள். வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஆகஸ்ட் மாதம் நடக்கின்ற முக்கியமான மூன்று பெயர்ச்சிகள் குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையில் முதலாவதாக நாம் பார்க்கவிருப்பது சுக்கிரனுடைய கடக பெயர்ச்சி. இந்த மூன்று பெயர்ச்சிகள் தான் இந்த மாதத்தையே புரட்டி போடுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிறார். அதே நேரத்திலே சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறுகிறார். சூரியனோடு சேர்ந்த புதன் புதாதித்ய யோகம் பெறுகிறார். கன்னியிலே செவ்வாய் இருக்கிறார். ஆக இது எல்லாமா சேர்ந்து இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் மிக அற்புதமான மூன்று பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கிறது. இந்த பெயர்ச்சிகளின் காரணமாக பல சுபகாரியங்கள் நடக்கும். காரணம், இந்த செவ்வாய் வக்கர சனியினுடைய பார்வை பெறுகிறார். அதே நேரத்திலே இந்த புதாதித்ய யோகம் பெற்ற ஒரு காரணத்தாலே எல்லா ராசிக்காரர்களுக்கும் நிறைய நன்மைகள் நடக்கவிருக்கின்றன. கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்பது சந்திரன் மனோகாரகன் என்பதால் சுக்கிரன் மனோகாரகனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது நிறைய கற்பனை வளங்களும் நிறைய கிரியேட்டிவிட்டியான ஐடியாஸும் தோன்ற போகிறது. ஸோ இதை லைனப் பண்ண மாதிரி இருக்குது. இப்போ மிதுனத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார், அடுத்த கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் செவ்வாய், அப்படி வரிசையாக இருக்கு.
இதனுடைய பலன்களெல்லாம் மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் விளங்குகிறது. அதனால தான் இந்த மாதம் இத்தனை சிறப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த எட்டாவது மாதம் என்பது சனியினுடைய மாதம். எட்டு நாளே சனி தான். இந்த ஆகஸ்ட் மாதம் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறது. ஸோ இத்தனை காம்பினேஷனோட ஒரு பயிற்சிகள் தொடங்கும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகிறது, யாரெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையில் திருமணம் நடக்க போகுது போன்ற நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் என்ன, இந்த பயிற்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறது. ஏழாம் இடத்திலே குரு பகவானோடு சேர்ந்த சுக்கிரன் இருந்தார். அவர் ஆறுக்குடையவர். ஆறுக்குடையவர் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறதுனா, இந்த சுக்கிரன் வந்து அந்த ஏழை கெடுத்துட்டு இருந்தார். அந்த ஏழை கெடுத்துட்டு இருந்தார். அந்த சுக்கிரன் இப்பொழுது எட்டாம் இடத்திற்கு வருகிறார். ஒரு வகையில பிரச்சனை, ஒரு வகையில நல்லது. ஒரு வகையில பிரச்சனை என்ன, சுக்கிரன் எட்டாம் இடத்தில் வரும் பொழுது மனைவியுடன் கிளாஷஸ் வரும், தேவையில்லாத சண்டைகள் எல்லாம் வரும். என்னன்னே தெரியல சார், எப்போ பார்த்தாலும் என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் சண்டை வந்துட்டே இருக்கு, இதெல்லாம் ஏற்படும். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன பிரச்சனைகள் வரும் என்றால் ஸ்கின் இஷ்யூஸ் வரும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறதுனா, ஆறு பத்துக்குடையவர் என்பதால் தொழிலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத நிலைமை, தொழிலில் ஒரு ஃபோக்கஸ் இல்லாத நிலை என்பதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஏற்படும். ஆறுக்குடையவர் எட்டாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுவதால் இந்த ஃபேஷன் ட்ரெஸ் ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறவங்க, ஃபேஷன் ட்ரெஸ்ஸஸ் ரெடி பண்ணுறவங்க, அல்லது வந்து இந்த சுக்கிரன் அந்த ஸ்பா மாதிரி இந்த இதெல்லாம் வச்சுருக்கவங்க, பொட்டிக் மாதிரி வச்சுருக்கிறவங்க, பிரைடல் மேக்கப் போன்ற கல்யாண காரியங்கள்லாம் பண்ணுறவங்க, திருமணத்திற்கான ஒரு கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். சார் நான் வந்து இது பண்ணுறேன், நான் வந்து சாப்பாடு சமைச்சு கொடுக்குறேன், கேட்டரிங் பண்ணுறேன், இவருக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். ஆறு கூடியவன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது கேட்டரிங் ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இது இருக்கும். சுக்கிரன் விபரீத ராஜயோகத்தை தருவதால் மனைவியால் மகிழ்ச்சி, மனைவியால் சந்தோஷம் போன்றவை ஏற்படுகிறது. ஸோ ஆறு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறைவது என்பது கடன் தீர்வதற்கான வழிகளை தருகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் தீர்வதற்கான உபாயங்கள் கண்முன் தெரிகிறது. எப்படி வந்து இந்த கடனை தீர்க்க போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம், ஒரு ஐடியாலஜி சிறுக சிறுக கொடுத்தா பெரிய கடன்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். அந்த ஐடியாலஜி நம்ம எப்படி பண்ண போகிறோம், எப்படி இதை வந்து ரொட்டேஷன் பண்ண போகிறோம் போன்ற ஐடியாலாம் கிடைக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு கூடிய எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது கடனை முடிக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு இப்போ தான் வரும். கடனை சீக்கிரமாக முடிக்கணும் போன்ற எண்ணமே இப்போ தான் வரும். அவரே பதினொன்று கூடியவராகவும் இருப்பதால் அதுதான் பிரச்சனையே.
லாபங்களில் நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். பொருளுடைய விலை என்ன விற்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். அது ஒன்று தான். அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். ஆட்சி பெற்ற சூரியனும் உச்சம் பெற்ற அதாவது புதனும் புதாதித்ய யோகமாக இருக்கிறார்கள். அப்போ அதிர்ஷ்டங்கள் பெருகு. அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்க்குறோம். பத்திலே செவ்வாய் இருந்தால் அரசு பணிகள் போன்றவை கிடைக்கிறது. அரசு பணிகள் சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். டிஎன்பிஎஸ்சி, பிஎஸ்ஆர்பி, ஆர்ஆர்பி அதெல்லாம் நான் ட்ரை பண்ணணும்னு ஆசை சார். எனக்கு வேலை கிடைக்குமா? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? எத்தனை வருட கனவு தெரியுமா சார், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா போன்றவைகள் எல்லாம் உங்களுக்கு எளிதில் கைகூடும். காரணம் என்னவென்றால் யோகாதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அரசு பணிகள் நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை ஒன்று நாலு கூடியவன் ஏழாம் வீட்டில் இருப்பது. ப்ரமோஷனில் ப்ராப்ளம் வரும். அதே நேரத்தில் நான்காம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருப்பது தான் ரொம்ப மோசமான விஷயம். ப்ரமோஷன் ப்ரா விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத கேசஸ்லாம் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் ப்ரமோஷன் கிடைக்கிறது, அதை நான் எப்பவும் சொன்னேன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் இன்னொருத்தருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை கிடைக்கிறது ஒரு சாமர்த்தியம், வேலை செய்யறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையை தக்க வச்சுக்கிறது அதை விட பெரிய சாமர்த்தியம், நமக்கு கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கிறது அதை விட பெரிய சாமர்த்தியம். ஆக இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பாதகாதிபதி வீடு என்பதால், ராசிநாதனும் என்பதால் இதெல்லாம் தான் பண்ணுவார். So you need to be most most careful in the August month. Promotion விஷயங்கள். அதே மாதிரி எட்டாம் இடத்திலே ஆறுக்குடையவன் மறைவதால் கிடைக்கின்ற விபரீத ராஜயோகம், அண்ட் ஆல்சோ ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் ஆட்சி பெறுவதால் கிடைக்கின்ற அப்பா வழி சொத்துக்கள், அப்பாவோட அனுகிரகம். சில பேர் அப்பாவோட தொழிலே எடுத்து பண்ணுவீங்க, அவர்களுக்கெல்லாம் கிடைக்கின்ற ஆதரவு, இதெல்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அரசு பணிகள் சில பேர் கதவு மூடிட்டு படிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அவர்கள்லாம் மிக பிரம்மாண்ட உயரத்திற்கு செல்வார்கள். நான் நினச்சபடி குரூப் ஒன்று எழுதணும்னு ஆசைப்படுறேன் சார், குரூப் ஒன்று அது தாசில்தார் ஆகணும் சார், நான் விஏஓ ஆகணும் சார் போன்றவைகள்லாம் மிக கண்ணு முன்னாடி உடனே நடந்துடும். இதுதான் நடக்கும். ஸோ பத்தாம் இடத்துல செவ்வாய் வருவது ருச்சக யோகம் என்று பெறும். ருச்சக யோகம்னா என்ன? அரசு பணிகள் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் நடக்கின்ற ஒரு யோகம். வெப்பம் மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் கவலையப்படாதீங்க. நீங்கள் தான் அடுத்த எஸ்ஐ, நீங்கள் தான் அடுத்த போலீஸ், நீங்கள் தான் அடுத்த இராணுவக்காரர், எல்லாம் நீங்கள் தான். ரொம்ப நாள் கனவு சார், பாடி பில்டிங் பண்ணி உடம்ப வச்சுருக்கேன். எனக்கு எப்போ சார் இந்த இது கிடைக்கும்? ஆர்மியில் போய் நின்று அப்படி கிச்சு கிச்சு கிச்சுன்னு சுடணும். போன உடனேலாம் சுட விட மாட்டாங்க, போர் வந்தால் தான் சுட முடியும். இருந்தாலும் அப்படி சொல்லும்போது நான் பட்டாளத்தில் வேலை செய்கிறேன், அதெல்லாம் ஒரு கெத்து. அது மாதிரி அது அது வந்து அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் புரியும்.
அமரன் படம் பார்த்தபோது தான் எனக்கே புரிஞ்சுது. ஆக அந்த கெத்து அந்த அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் அதுக்காக ஆசைப்படுறீங்க, பாடி பில்டிங் பண்ணுறேன் சார், டெய்லி காலைல ஜிம்மு வந்தால் ரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறேன் சார், எப்படியாவது நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கியே தீருவேன், இரநூறு பர்சன்ட் கிடைச்சிரும். கவலைப்படாத தனுசு ராசிக்காரர்கள் மிக பிரம்மாண்ட உயரங்களுக்கு செல்ல போகிறீர்கள். வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளியிருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி வைபவங்களும் பூஜைகளும் நடக்கிறது. இந்த ஹோமங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே நாற்பத்தெட்டு நாள் ஹோமம் பண்ணுறதன் மூலிமா எல்லா பிரச்சனைகளும் சரியாகிறது. இதற்கு வந்து உங்களுடைய பங்களிப்பை செய்து இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுங்கள். உடனே ஃபோன் பண்ணுங்கள். விஷ்ணுமாயா பூஜைகள் செய்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.